திடீர்னு பயந்துட்டேன். யாரோ ஒரு ஆள் உருவம் நிற்கிற மாதிரியே தெரிஞ்சுது. அதுவும் சவுக்கு தோப்பு வேறு. நமக்கு கொஞ்சம் பேயினாலே பயம்தான், அது இருக்கோ இல்லையோ, ஆனால் பயம் உண்டு. அப்புறம் பார்த்தா சோளக்கொலை பொம்மை மாதிரி ரெடிமேட் பொம்மையை நிற்க வச்சுருக்காங்கங்க. தெரியுதுங்களா? ஒரு நிமிஷம் பக்குன்னு தூக்கி போட்டுடுச்சு எனக்கு.
ஐயோ,
இதாவது பரவாயில்ல, எட்டத்தில் இருக்குது. அங்கே பாருங்கள், சேலையெல்லாம் கட்டி அது பக்கத்தில் நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள் இன்னொரு பொம்மை. அப்படியே பார்க்குறதுக்கு மனுஷன் மாதிரியே இருக்குதுங்க. என்னடா இது, ஏதோ உள்ளே வந்து மாட்டிக்கணுமோன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா சோளக்கொலை பொம்மைங்க. இந்த பொம்மைங்களெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, இந்த பறவைகள் வந்து இந்த தானியங்களை வந்து அது தின்னுடும். கீழே நிறைய தானியங்கள் போட்டிருக்காங்க போல், அதை தின்னுடுன்றதுக்காக ஆள் நிற்கிற மாதிரி வச்சுருக்காங்கங்க.
சபா,
அப்பா ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன் நான்.
கண்ணை கட்டுது.
சரி, மீண்டும் ஒரு அழகான பதிவில் பார்க்கலாம். வாழ்க தமிழ், வளர்க விவசாயம்.